கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனி ஸ்டீலி என்ற ஒரு இளம்பெண் மிகவும் பக்தி வைராக்கியம் உள்ளவள். தகாத செயல்கள் எதிலும் ஈடுபடாமல் தான் உண்டு தன்னுடைய கல்வி உண்டு என்று கல்லூரியிலே படித்துக் கொண்டு வந்தாள். அந்த கல்லூரியிலே மாணவர்களுக்கு இடையே ஏற்பட்ட ஒரு கோஷ்டி மோதலில் இவள் அதற்கு முக்கிய காரணம் என்று சிலர் சொன்னதின் பேரிலே இவளையும் கைது செய்து கல்லூரியை விட்டு நீக்கிவிட்டார்கள். அவளுடைய தோழிகள் எல்லாம் கேலி செய்தார்கள். அமைதியாய் இருக்குமிடம் தெரியாமல் இருக்கிற உன்னை கைது செய்து விட்டார்கள். கலாட்டா செய்த மற்றவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள். இதுதான் உன் பக்திக்கு கிடைத்த மரியாதையா என்று கேலி செய்தார்கள். ஆனாலும் அவள் மனம் தளராமல் ஆண்டவரோடு ஐக்கியமாய் இருந்தாள். அவளுக்கென்று திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எல்லா உறவினர்களும் வந்து அவளை வாழ்த்துவதற்கு ஆயத்தமாய் இருக்கும்போது அவருக்கு கணவராக போகிறவர் வருகிற வழியிலேயே விபத்தில் மாண்டு போனார். எல்லாருக்கும் மிகுந்த துக்கம். கடவுள் உனக்கு துயரத்தின் மேல் துயரம் வரவிடுகிறார், அப்படியானால் உனது பக்தி சரியில்லை என்று சிலர் கமெண்ட் அடித்தார்கள். அப்பொழுது அவள் கர்த்தருக்கென்று ஒரு பாடலை எழுதினாள். கர்த்தாவே, என்னுடைய ஜெபங்கள் உம்மிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படலாம், ஏற்றுக்கொள்ளாமல் நீர் நிராகரிக்கவும் செய்யலாம். நீர் எங்களை விட ஞானம் உள்ளவர், நீர் சகலத்தையும் நன்மைக்காக செய்கிறவர். எங்களாலே நீர் ஏன் இதை செய்கிறீர் என்று கேட்கும் அதிகாரம் எங்களுக்கு இல்லை. ஆனால் கர்த்தர் கிருபையாய் எங்களுக்கு செய்கிறீர், சகலத்தையும் எங்களுக்காக நன்மையாய் செய்கிறீர் என்று விசுவாசிக்க முடியும். அந்த விசுவாசத்தை என்னிலே பெருக பண்ணும் என்று சொல்லி ஒரு பாடலை எழுதினாள். அந்த பாடல் மிகவும் பிரபலமாகி இன்றளவும் அநேக தேவாலயங்களிலே பாடப்படுகிறது. அதன் பிறகு அவள் கர்த்தருடைய ஊழியத்துக்கு வந்தாள். கர்த்தர் அவளுடைய ஊழியங்களிலே அதிகமாய் உயர்த்தினார். அவளுடைய பிரசங்கங்களை கேட்டு அநேகர் மனம் திரும்பினார்கள். தன்னுடைய வாழ்க்கையில அனுபவித்த துக்கங்களையே துக்கப்படுகிற மற்றவர்களுக்கு முன்பாக சொல்லி அவர்களுக்கும் தன்னை போலவே ஆறுதல் கிடைக்கும் என்று அவர்களை தேற்றினாள். அவளுடைய பிற்கால வாழ்க்கை கணவர், குழந்தை என்று உலகத்தின் ஐஸ்வர்யங்களையும் பெற்று பரலோகத்திலும் அவள் மிகுந்த பொக்கிஷங்களை சேர்த்து வைத்தவளாய் அநேக பாடல்களை எழுதினாள். சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபது, அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நாற்பத்தொன்பது ஐம்பது, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும், அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல்.
நாம் கர்த்தர் தந்த அற்புதமான வசனங்கள், வாக்குத்தத்தங்கள், அவைகளை நம்பி எந்த துக்கத்திலும் நாம் கடந்து செல்லும் போது அவருடைய செயல்களுக்காக நன்றி சொல்லும் இருதயத்தை கர்த்தர் நமக்கு தந்தால் நாம் எல்லாவற்றையும் மேற்கொள்வோம். ஏற்ற காலத்திலே கர்த்தர் நம்மை உயர்த்தி அவரை துதிக்கும் துதியை நம்முடைய இருதயத்திலே கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு நாம் ஒவ்வொரு நாளும் அவரை பற்றிக் கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.